நீங்கள் போ, நீங்கள் போ.
குற்றம் பொறுக்கும் குணமே, குறைகள் தீர்க்கும் குணவதியே, வற்றாத ஜீவ நதியே, வான் பார்த்த முகமே, மருந்தில்லா மகத்துவமே, மனிதர் குல மாணிக்கமே, மங்காத மணி விளக்கே, எங்கும் தீர்க்கமர நிறைந்தவளே, எதிலும் வல்லமை படைத்தவளே, என்னாலும் எங்களை உடனிருந்து காப்பவளே, ஆத்தாணி உத்தமி பத்தினி ஒரு சொல் வாசகி, எண்ணத்தில் இருப்பதை அறிந்தவள், ஏடெடுத்து எழுதுவதில் வல்லமை படைத்தவள், உள்ளத்தால் தங்களை நினைத்து இந்த இடம் நோக்கி தேடி வந்து தன் வழக்குகள் அனைத்தும் வெற்றிகரமாக நடக்க எண்ணி நெய் விளக்கு ஏற்றி வழிபடுகின்ற நெய் தீப ஒளியில் தங்களுடைய இரு விழிகள் பட்டு ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஒரு குடும்பத்தாருக்கும் இருக்கின்ற பாவங்கள், பழிகள், பாவங்கள், சாபங்கள், தோஷங்கள் அத்தனையும் தீர்த்து வைத்து நாளும் சிறப்பாக இருந்திட, நல்லதொரு சிறப்பை வந்த குழந்தைகள் வாழ்விலே பெற்றிட, மனையால் சந்தோஷம், மக்களால் சந்தோஷம், குடும்பத்தில் சந்தோஷம் அத்தனையும் நீ கொடுத்து, நிலையான தொழிலை கொடுத்து, நிம்மதியான வாழ்வை கொடுத்து, குழந்தைகள் எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வந்திட, ஆத்தாணி பகைத்தாலும் பாதை பார்த்து வெறுத்தாலும் வீதி நின்று வாழ்த்தி வரமது நீ கொடுக்க வந்தருள வேண்டும் அம்மா. ஓம் நம வசி நம குரு குரு ஓம் பட் ஸ்வாக. ஓம் காளி பைரவக்காளி நந்தீஸ்வர காளி காளியே ஸ்வாக. ஹரி ஓம் ஸ்ரீ ஐயும் கிளியும் ஹரி ஓம் ஸ்ரீ கிளியும் ஐயும் ஹரி ஓம் ஸ்ரீ கிளியும் சிவும் ஹரி ஓம் ஸ்ரீ தனவசிய தானியவசிய மோகினி வா வா வா. ஓம் தனலட்சுமியே போற்றி, ஓம் தானியலட்சுமியே போற்றி, ஓம் வீரலட்சுமியே போற்றி, ஓம் விஜயலட்சுமியே போற்றி, ஓம் அன்னலட்சுமியே போற்றி, ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி, ஓம் சந்தான லட்சுமியே போற்றி, ஓம் தானிய லட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஓம் ஸ்ரீ மகா மாயக்காரி மாசாணியே போற்றி போற்றி. பாதம் காட்டி படுத்தவளே, பாவங்கள் சாபங்கள் தோஷங்கள் அத்தனையும் தீர்ப்பவளே, எங்கும் தீர்க்கமர நிறைந்தவளே, எதிலும் வல்லமை படைத்தவளே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆத்தா அங்காளி, இந்த இடம் நோக்கி புறப்பட்டு வருகின்ற ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் பாவங்கள் சாபங்கள் தோஷங்கள் அத்தனையும் நீக்கி வாழ்வாங்கு வாழ்ந்திட, அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்திட வரமது நீ கொடுக்க வந்தருள வேண்டும் அம்மா. இப்படி காட்டுங்க.